அன்னைக்கு ஒரு நாள் மார்க்கெட் போயிருந்த போது இது சீசன் டைம் அப்படிங்கிறதுனால pattani, mochai, அந்த double beans எல்லாமே நல்ல சீப்பா வித்துட்டு இருந்ததுங்க. mochai, pattani, double beans எல்லாமே கிலோ 50 ரூபாய்க்கு போட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி சீப்பா கிடைக்கும் போது வாங்கி நம்ம உரிச்சு போட்டு ஃப்ரீசர்ல வச்சுட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி வருஷம் முழுக்க உபயோகிக்கிறதுக்கு நம்ம ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்றோம் அப்படின்னா அதுக்காக நம்ம pattani வாங்கும் போது தோலெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், பச்சையா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் அவசியமே இல்லைங்க. தோலோட வெயிட்லயே நிறைய நமக்கு போயிடும். அதனால கொஞ்சம் லேசா அந்த மேல் தோல் வந்து வாடி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த பட்டாணியை வாங்கிக்கோங்க. நமக்கு தேவை உள்ள இருக்கிற pattani தான். உள்ள இருக்கிற pattani நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி தோல் வாடின மாதிரியோ காஞ்ச மாதிரியோ இருக்கிற மாதிரி வாங்குனீங்கன்னா ஒரு கிலோக்கு அந்த காயும் நிறைய இருக்கும். உரிச்சு போடும் போது விதைகள் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி வாங்கினோம்னா தோலே முக்காவாசி வெயிட் எடுத்துக்கும். நமக்கு உள்ள இருக்கிற விதைகள் கம்மியா தான் கிடைக்கும். அதனால எப்பவுமே லைட்டா வாடி இருந்தா கவலையே படாதீங்க, வாங்கிக்கோங்க. அதனால நான் எப்பவுமே கொஞ்சம் லேசா வாடலா இருக்கிறது, நல்ல முத்தலா இருக்கிறதா பார்த்து வாங்கணும். விதைகளும் ரொம்ப எலசா இருக்கக்கூடாது. நல்ல முத்தல் விதைகளா இருக்கிறதா பார்த்து நல்லா கொஞ்சம் மேல தோல் வாடின மாதிரி இருந்ததுன்னா அதை வாங்கிட்டு வந்துட்டோம்னா நமக்கு உரிச்சு எடுக்கும் போது நமக்கு அந்த விதைகள் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். இது எல்லாத்தையும் உட்காந்து உரிக்கணும். இந்த மாதிரி முதல்லயே ஒரு நாள் pattani வாங்கிட்டு வந்து சும்மா உரிச்சிட்டு தண்ணி எல்லாம் எதுவும் ஊத்தி கழுவக்கூடாதுங்க. அப்படியே நல்லா உரிச்சிட்டு அதை ஒரு துணியில தொடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பால போட்டு வச்சிடணும். இப்ப பாருங்களேன், இது ஜல்லிக்கல்லு மாதிரி எப்படி இருக்குன்னு, ஒன்னோட ஒண்ணும் ஒட்டவே இல்லை. இந்த பிளான்ச்சிங் பண்றது இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி உரிச்சு நல்ல ஈரம் போக தொடச்சிட்டு இந்த மாதிரி டப்பால போட்டு வச்சுட்டாலே போதுங்க. பாருங்க, ஜல்லிக்கல்லு மாதிரி எப்படி இருக்குன்னு, ஒன்னோட ஒண்ணு ஒட்டவே இல்லை. நல்லா ஃப்ரீஸ் ஆயிருக்கு. இது ஃப்ரீசர்ல இருந்து எடுத்தது, எல்லாம் ஃப்ரீஸ் ஆகி இந்த மாதிரி இருக்கு. நமக்கு சமையலுக்கு எடுக்கும் போதும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்படியே ஒரு கை அள்ளி போட்டுக்கலாம். நீங்க பிளான்ச் பண்ணி வைக்கும் போது நிறைய டைம் பாத்தீங்கன்னா பட்டாணியே ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கும். இந்த மாதிரி பண்ணி வைக்கிறதுக்காக தான் நிறைய கிடைச்சதுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் உட்காந்து பொறுமையா உரிக்கணும். இந்த விதைகள் எல்லாம் உரிக்கும் போதே உள்ள பூச்சி இதெல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் நீக்கிடணும். இந்த சொத்தை விதை, பூச்சி விதை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீக்கிட்டு தனியா நல்ல விதைகளை மட்டும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். pattani, mochai, double beans எல்லாத்தையும் உரிச்சிட்டேன். ஒரு ஒரு கிலோ வாங்கினதுக்கு இப்போ விதைகள் அரை கிலோ இருக்கு. அரை கிலோ தோல் போயிடுச்சு. உரிச்சிட்டு தட்டுல போட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஃபேன் காத்துல வச்சோம்னா அது எக்ஸ்ட்ரா இருக்கிற ஈரம் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி டப்பால நிறச்சி வச்சிடலாம். ஒரு டப்பால நான் சும்மா டிஸ்போசபிள் ஃபுட் கண்டெய்னர்ஸ் இருக்குமே, அதுல தான் போட்டு வச்சிருக்கேன். ஒரு டப்பால pattani, ஒரு டப்பால double beans, ஒரு டப்பால mochai போட்டு வச்சிருக்கேன். mochai வந்து இது சின்ன டப்பாவா இருக்கு, இன்னொரு டப்பாலையும் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இதை மூடி போட்டு நல்லா மூடி நல்லா ஃப்ரீசர்ல வச்சிடணுங்க. நம்ம எடுத்து எப்போ யூஸ் பண்ணாலும் எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு மீதியை உடனே ஃப்ரீசருக்குள்ள வச்சிடணும். எடுத்து அப்புறமா உள்ள வச்சோம்னா அது சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால எப்போ எடுக்கிறீங்களோ தேவையானதை உடனே ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள எடுத்துட்டு மறுபடியும் ஃப்ரீசருக்குள்ளேயே வச்சுடுங்க. ஒரு வருஷம் ஆனாலும் நீங்க சீசன் இல்லாத டைம்ல கூட இந்த விதைகள் pattani, இந்த double beans, mochai எல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். மூணுமே அரை அரை கிலோ தான் இருக்கு. எனக்கு 2 கிலோ 3 கிலோன்னு வாங்கி ஸ்டோர் பண்றதுக்கு ஆசை தான். ஆனா நம்ம ஃப்ரீசர்ல இடம் பத்தாதே, அதனால இவ்வளவு தாங்க வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். சீசன் முடியறதுக்குள்ளேயுமே இதெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வாங்கி உரிச்சு போட்டு வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த pattani எல்லாம் உரிச்சிட்டு தோலை என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்களா? தோலெல்லாம் ஒரு க்ரோ பேக்ல போட்டுட்டேன். என்கிட்ட க்ரோ பேக் தான் காலியா இருந்தது, அதனால அதுல போட்டுட்டேன். அதுல போட்டு மக்க வச்சு இது வந்து நம்ம செடிகளுக்கு உரமாக்கிட வேண்டியதுதான். இப்படியே போட்டு வச்சா மட்டும் உரம் ஆயிராதுங்க. இதுக்கும் ஒரு சின்ன ப்ராசஸ் பண்ணணும். இதை வச்சு உரம் எப்படி பண்றது அப்படிங்கறத அடுத்த வீடியோல சொல்றேன். நீங்களும் சீசன் இருக்கும் போதே இந்த மாதிரி pattani, இந்த மாதிரி விதை ஐட்டம்ஸ் எல்லாம் என்னென்ன வேணுமோ வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.